Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையை பற்றி எத்தனை கனவுகள் கண்டு இதற்குள் அடியெடுத்து வைத்தாய். ஆனால் உன்னுடைய கனவுகள் எல்லாம் தவிடு பொடியாகுமாறு இப்பொழுது ஆக்கிவிட்டதல்லவா? உன்னால் இதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, இதை விட்டு விலகவும் முடியவில்லை அல்லவா? ஏனென்றால் இதுதானே வாழ்க்கை என்று முடிவான பிறகு இனி இதிலிருந்து செல்வது என்பது முடியாத காரியம் அல்லவா? இதிலிருந்து இனிமேல் தப்பிக்கவே முடியாது என்ற நிலையில் இப்பொழுது என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். இனி இந்த வாழ்க்கை எதை நோக்கி வேண்டுமானாலும் பயணமாக செல்லட்டும் என்று நீ நினைத்தது அப்படியே விட்டுவிடலாம் என்று முடிவெடுத்து விட்டாய். ஆனால் என் குழந்தையே, உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தானாக நடந்தது கிடையாது. எல்லாமே ஒருவர் வேண்டுமென்றே செய்கின்ற விஷயமாக இருக்கின்றது. அதனால்தான் உன்னுடைய அப்பா இந்த விஷயத்தை தெரிவிக்க உடனே உன்னிடத்தில் ஓடோடி வந்திருக்கின்றேன். அதை பற்றி சொல்லிவிட வேண்டும். ஒருவேளை இது உனக்கு தெரிந்திருக்கிறதா அல்லது தெரியவில்லையா? தெரியவில்லை என்றால் இனிமேலாவது என் குழந்தை சுதாரித்துக் கொள்வாய் அல்லவா? வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையை, அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையை பற்றி நீ புரிந்து கொள்வாய். இதனால்தான் உன் அப்பா உன்னிடத்தில் இதனை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர்தான். அப்படி என்னும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லவா? நீ இந்த வாழ்க்கையில் வாழ்க்கைக்கு வந்துவிட்ட முதல் நாளே அவர்கள் உன் மீது நல்ல எண்ணத்தை கொள்ளவில்லை. என்னாலுமே உன்னை அழ வைக்கவும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நீ பேசி உன் மனதை வேதனைப்படுத்துவதும் தன்னுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய இல்லத்திற்கு புதிதாக வந்தவர்கள் நம்மை விட சந்தோஷமாக எப்படி இருந்துவிட முடியும்? இது நம்முடைய இடம் அல்லவா? இங்கு நாம் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் எங்கிருந்தோ ஏதோ விருந்தாளி போலத்தானே இங்கே வந்திருக்கிறார்கள். இன்னொருவரை இந்த குடும்பத்திற்குள் வர வைத்திருக்க கூடாது. இது போன்ற எண்ணங்கள் உள்ளவர்களுக்கு மற்றவர்கள் நம் இல்லத்திற்கு வந்தால் நம்முடைய இல்லத்தில் உள்ளவர்கள்தான் என்ற நினைக்கின்ற மனப்பக்குவம் அவர்களுக்கு இல்லை. அது மட்டும் அல்லாமல் இப்பொழுது என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? இந்த வாழ்க்கையை நாம் எப்படியாவது அழித்து விட வேண்டும், இவர்கள் இருந்தால் இங்கே நமக்கு பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய இடைஞ்சலாக இருந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர்களை தாண்டி நீ மகிழ்ச்சியாக இருப்பது என்பது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். அதனால்தான் இவர்களை எப்படியும் இங்கிருந்து இவர்களை எப்படியும் இங்கிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன்னை பயமுறுத்த வரவில்லை உன் சாயப்பா. உன்னை இப்பொழுது அப்பா எச்சரிப்பதற்காக வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுநாள் வரையிலும் இந்த பிரச்சனைகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும்போது அதை கண்டு நீ பயந்து கொண்டிருக்கிறாய். உனக்குள் இருக்கின்ற எந்த ஒரு திறமையையும் எந்த ஒரு சக்தியையும் நீ வெளிக்கொண்டு வரவில்லை. உன் மீது கொண்ட பாசத்தால் தான் இதை பொறுக்க முடியாமல் உன் அப்பா இன்று உன் வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்திருக்கின்றேன் என்பதை இன்னும் உணராமல் நின்று கொண்டிருக்கின்றாய். இவர்கள் எல்லாம் சிறிதும் பயம் காட்டியவுடன் என் குழந்தை நீயே பயந்து அழத் தொடங்கிவிட்டாய் அல்லவா? நம் வாழ்க்கை இத்தோடு முடிந்து விட்டது, இப்படியெல்லாம் நடந்துவிட்டதே என்று அழுது புலம்புகிறாயே தவிர அதற்கு என்ன முடிவினை எடுக்க வேண்டும் என்று சிந்திக்கவில்லை. என் குழந்தை, நீ என்ன நினைக்கிறாய்? சாயப்பா, என் ஆளுமை இந்த வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கின்ற பொழுது எப்படி இந்த வாழ்க்கையை வாழ முடியும்? இதை விட்டால் என்னால் செல்லவும் முடியவில்லை. நான் என்னத்தான் செய்வது? யாரிடத்திலும் சொல்லி என்னால் அழக்கூட முடியவில்லை. ஏனென்றால் நான் என் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பகிர்ந்து கொண்டால் அது என் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மன கஷ்டத்தையும் கவலைகளையும் எல்லாம் கொடுத்துவிடும். இந்த கஷ்டத்தை அவர்களுக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை. மேலும் அவர்கள் மனதை கஷ்டமாக்க நான் தயாராக இல்லை. யாருடைய அன்பும் அரவணைப்பும் இல்லாமல் ஒரு ஆணோ அதையே போல உணர்கிறேன். எனக்கு கஷ்டத்தில் ஆறுதல் சொல்ல, எனக்கு தைரியம் சொல்ல யாருமே இல்லையே என்று நீ வருத்தப்படுவது உன் அப்பாவிற்கு தெரியாமல் இல்லை. நான் என்னத்தான் செய்ய வேண்டும் என்று நீ எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு. என் அன்பு குழந்தையே, சாயப்பா என்று என் குழந்தையினிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? அதனால் தான் இன்று உனக்கு நல்லதொரு வழியினை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பா நானே வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நானே உன்னை தேடி எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் சிறிது பயத்தினை காட்டத்தான் செய்யும். நீ அதற்கு பயந்து அங்கேயே முடங்கிவிட்டால் இந்த வாழ்க்கை அதோடு உனக்கு முடிவினை கட்டிவிடும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் முடிவினை கட்ட வேண்டும் என்ற மனநிலையில் நீ இல்லை அல்லவா? இந்த வாழ்க்கையை எப்படியேனும் போராடியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? இப்பொழுது நடக்கின்ற இந்த சூழ்நிலைகளை நான் உனக்கும் உன்னுடைய வாழ்க்கை துணைக்கும் நிம்மதியில்லாத வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. என்னாலும் பிரச்சனை, எப்பொழுதும் என்ன செயலை செய்தாலும் அங்கேயும் சண்டை சச்சரவுகள், எதில் எடுத்தாலும் பிரச்சனைகளாக இருக்கிறதல்லவா? இதற்கெல்லாம் சுற்றி இருக்கின்றவர்கள் தானே காரணமாக இருக்கின்றார்கள். அப்படியென்றால் இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த சாயப்பா குழந்தைகள் யாருமே கண்ணீர் சிந்தக்கூடாது. வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் உன்னை காயப்படுத்துகிறதோ அந்த விஷயத்திற்கு முன்னால் நீ உன்னை வலுப்படுத்த வேண்டும். உன்னை வலிமை மிக்கவராக நினைக்க வேண்டும். என்னாலும் உன்னோடு இந்த அப்பா இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு அவர்களை எதிர்ப்பதற்கு முதலில் நீ துணிய வேண்டும்.
நான் உன்னை எதிர்த்து சண்டையிட சொல்லவில்லை என் குழந்தையே. உன்னுடைய செயல்பாடுகள் இனிமேல் அவர்கள் உன் அருகில் நெருங்காதவாறு இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷமான வாழ்க்கையாகத்தான் அமைந்திருக்கிறது. அப்படியானால் என் குழந்தை, நீ இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னிடத்தில் நின்று பேச முடியாத அளவிற்கு உன்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்க வேண்டும். அவர்கள் என்ன உன்னை அடிமைப்படுத்துவது? நீ அவர்கள் முன்னால் நான் ஒன்றும் அடிமை இல்லை என்பது போல நிமிர்ந்து நிற்க வேண்டும். யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் என் குழந்தை, நீ தைரியமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான முயற்சிகள் எல்லாவற்றையும் எடுக்க வேண்டும். என்னாலும் இது போன்ற பொறாமை கொண்டவர்களிடம் எந்த ஒரு உதவியும் கையேந்தி நிற்கக்கூடாது. அவர்களிடம் அதற்காக நிற்பதுதான் இன்னும் அவர்களுக்கு உன்னை ஏளனமாக பார்ப்பதற்கு மிகப்பெரிய காரணமாக மாறிவிட்டது. உன்னிடத்தில் நான்கு பேர் வந்து கையேந்த வேண்டிய நிலைமையை நீ உருவாக்க வேண்டுமே தவிர நீ யாரிடமும் சென்று கையேந்தி நிற்காதே. வாழ்க்கை துணையாகவே இருந்தாலும் பணம் என்ற ஒன்று வந்துவிட்டால் இங்கே கருத்து வேறுபாடுகள் வந்து விடுகின்றது. ஏனென்றால் பணம் அத்தனை முக்கியமான இடத்தை அல்லவா வைத்திருக்கின்றது. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்து மருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். இந்த குடும்பத்தில் இருக்கின்ற சிலர் இன்னும் உனக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கலாம், உன் வாழ்க்கை துணையை எப்பொழுது பிரித்து வைக்கலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் மற்றவர்கள் சந்தோஷமாக இருப்பது விரும்புவது கிடையாது. அவர்கள் முன்னால் யார் சந்தோஷமாக இருந்தாலும் அவர்களுக்கு அது பிடிக்கவில்லை. இதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டுமே இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இந்த சந்தோஷம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அதுதான் முக்கிய காரணம். அவர்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுடைய மற்றவர்களை எப்படி கெடுப்பது என்ற காலம் முழுவதும் ஓடிவிட்டது. அப்படியானால் அவர்களுக்கான சந்தோஷத்தை அவர்கள் எங்கே அனுபவித்திருப்பார்கள்? அதனால் தான் என் குழந்தையே, அவர்களின் மனநிலை முழுவதும் கெட்ட எண்ணங்கள் நிரம்பி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? நீ என்ன செய்தாலுமே உன்னை அவர்கள் தலையில் தூக்கி கொண்டாடப் போவது கிடையாது. அதனால் அவர்கள் இடத்தில் நின்று போராடி கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உன் பாதையை எதிர்காலத்தை நோக்கி செலுத்த வேண்டும். அந்த பாதை உனக்கான வெற்றி பாதையாக இருக்க வேண்டும். நீ நினைத்ததை இந்த வாழ்க்கை நிச்சயமாக அடைய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லதொரு நிம்மதியை அதற்காகத்தான் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றது. சாதிக்க வேண்டிய நேரத்தில் சாதிக்காமல் காலம் கடந்த பிறகு சாதனை செய்ய வேண்டுமா என்று நினைக்காதே. இது உனக்கான சரியான நேரம். சரியான நேரத்தில்தான் இந்த சாய்பாபாவின் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி வைக்கப் போகின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி புலம்பி இருக்கின்றாயா அல்லவா? இதற்கு ஒரே ஒரு தீர்வு என்ன தெரியுமா? நீ உன் சொந்த காலிலேயே நிற்க வேண்டும். யாரும் உன்னை கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு நீ பணத்தினை சம்பாதிக்க வேண்டும். உன் கைகளில் பணம் என்ற ஒன்று புழங்க ஆரம்பித்தால் இவர்கள் எல்லாமும் உன் பின்னால் கை கட்டி நிச்சயமாக நின்று கொண்டிருப்பார்கள். அவர்களுக்காக உன்னை சம்பாதிக்க வேண்டும் என்று நான் சொன்னது இல்லை. நிச்சயமாக நீ உன்னுடைய திறமை என்னவென்பதை நீ வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன்.
அது உனக்கே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாம் நிச்சயமாக பிழைத்துக் கொள்வோம் என்ற நம்பிக்கை உணர்வினை உனக்குள் கொடுக்கும் அல்லவா? அதற்காகத்தான் என் குழந்தை உன் எதிர்காலத்தை நோக்கி நீ சரியான நேரத்தில் பயணிக்க உனக்கு உதவியாக இருக்கும். ஆகையால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் நீ உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். உன்னை நிச்சயமாக பெரிய அளவில் உயர்த்தி உன் சாயப்பா நான் அதில் சந்தோஷம் காண்பேன். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.